தருணா உமது பாதம் முனிநாதா தருணா
ஏய்
முனிநாதா தருணா
நாராயண நாராயண. காலை புடிச்சா தாண்டா வர முடியும்.
உமது பாதம் முனிநாதா தருணா.
ஏண்டா ஆம்பளையா இருக்கிறப்ப ஆ ஆ
மல்லிகை மலரை கொண்டு உன் மலரடி நான் பணிந்தேன். முனிநாதா தருணா உமது பாதம் முனிநாதா தருணா முனியே உமது பாதம் மலரடி நான் பணிந்தேன்.
டேய் தாத்தா தாத்தா
மல்லிகை மலரை கொண்டு உன் மலரடி நான் பணிகிறேன். முனிநாதா தருணா உமது பாதம் முனிநாதா தருணா உன் மலரடி நான் பணிந்தேன். முனிநாதா தருணா.
போடா போண்டா.
ஏண்டா நீ ஆம்பளையா இருந்தப்ப நான் தேவரு நாரத மாமுனிவன், உன் தந்தையை கொண்டது நான் இல்ல அப்படின்னு உன் காலை கூட புடிச்சுக்கிட்டேன்.
முது மேல போடு.
நீ அதை கேட்காம என்ன அடிச்ச உதைச்ச சித்திரவதை பண்ற. இப்ப பொம்பளையா போன்னு சாபம் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப என்னடா முனிநாத முனினா முனிநாத முனிநாதன்னு காலில் விழுந்துகிட்டு கெஞ்சன, அத அவன் கொஞ்சம் கூட பொறுப்படுத்திக்கல. இப்ப சாபத்தை வாங்கினதுக்கு அப்புறம் வந்து முனிநாதா முனிநாதான்னு காலை புடிச்சுக்கிட்டு கதறான்.
ஆனா சாமி, ஆனா இருந்த என்ன பெண்ணா போன்னு சாபத்தை கொடுத்துட்டீங்க.
ஆமா,
அப்படி இருந்தாலும் எனக்கு எதுவும் பெயர் இல்லையா?
உனக்கு இப்ப கோபத்துல சாபம் கொடுத்துட்டீங்க, எனக்கு ஒரு பேர் வேணுங்கிற.
ஆ
உன்னை இன்று முதல் மதன ரூபி என்று அழைக்கப்படுவாய்.
ஆ ஓ, மதன் ரூபியில் அழைக்கப்படுகிறீங்க.
ஆமா.
ஆனா சாமி,
ஆ
சாமி அந்த அறியாத சாமி, அந்த புத்தியால சாமி நான் தெரியாத
உன்னால வேணாம்.
சாமி நான் தெரியாம சாமி தவறு செய்தேன். சாமி இந்த ஆணாக,
ஆ
சாமி இந்த பெண்ணாக சாமி இருக்கும் என்னை
விடவே கூடாது.
சாமி என்ன ஆணாக சாமி மாத்தி வீடு.
அப்படியா? உன்னை சும்மா விடுறதா?
சாமி அந்த பங்காளியும் சாமி அங்க என்ன கண்டா
போறாங்கம்மா.
தேவடியா சண்டார ஓடு.
ஏய் தேவியா ஏ தம்பி, நான் புட்டி அங்க இருக்குங்க, புட்டி இருக்குங்க.
இவ ஆம்பளை போது எங்களை ரெண்டு பேர்த்தையும் எத்தனை அடி அடிச்ச எங்க சொல்ல சொன்னீங்க? அடிங்க வாடிங்க சாமி, உங்களை குளுத்து
சரி வா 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 வா. ஏண்டா நீ ஆன பழம் ஓரப்பல்லு கொக்கி முடிங்கிற திமிர்ல நான் சொல்றத எதுவுமே நீ செவி கொடுத்து கேட்கல.
தானகர் திமுரு அட்டி முடியும்
நீ என்னடான்னா இப்ப சாபம் வாங்கினதுக்கு அப்புறம்
போட்டு புடுங்க சாமி, உள்ள விட்டு
காலை புடிச்சிட்டு முனிநாதா சரணமா. ஏண்டா
போடு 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 சாமி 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 நிக்க வச்சு அடிக்கணும்னா குழி வச்சு அடி.
முனிநாதா சரணம் முனிநாத.
ஆனா சாமி நாரதா, நானும் ஏதோ அறியாத புத்தியால ஏதோ தெரியாம ஒரு தவறு செஞ்சுட்டேன்.
ஆ
இதே மாதிரி இருந்தா என் பங்காளி என்ன கண்டா ஒரு பரிகாசம் பேசுவாங்க, இந்த எதிராளி என்ன கண்டா ஒரு ஏளனமா பேசுவாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ
அதனால ஆ பெண்ணா இருக்கிற என்ன மறுபடியும் ஆனா மாத்தி விடு சாமி.
ஆஹா, அங்க பாரு வேடிக்கை.
அடா மதன ரூபி. ஆ ஆ ஆ
இந்த அம்மா கேக்குறாங்களே, இதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதா?
சாபத்துக்கெல்லாம் சாபம் விமோச்சனம்லாம் பண்ண முடியாது.
சரி கொடுத்தான்.
சாபம் கொடுத்தா கொடுத்தது தான். அதுக்கான ஏதோ கோபத்துல நாமளும் சா அவனை பெண்ணா போன்னு சாபம் கொடுத்துட்டோம்.
ஆமா உண்மைதான்.
அதனால அந்த சாபத்துக்கு பரிகாரம் வேணா சொல்லலாம்.
ஏன்னா உன்னை பணிஞ்சு வர அப்படி பாவம்.
ஆமா, பணிஞ்சு வரா.
ஆமா ஆமா
அதனால ஒரு பரிகாரம் சொல்லலாம், ஏதோ பொழைச்சிட்டு போகட்டும்.
சரி.
ஆமா அம்மா மதன ரூபி,
மமன கூதியா அந்த கூதி
ஏய்
துஷ்ட முண்டமே மதன ரூபி.
ஆ
நம்ம பேர
ஆமா அம்மா மனத மதன ரூபி, இந்த பெண்ணாக இருக்கிற நீ எனக்கு சாப விமோச்சனம் வேணும்னு கேக்குற.
ஆ ஆமா சாமி.
சாபம் கொடுத்தா கொடுத்ததுதான், அதுக்கு சாப விமோச்சனம்லாம் கிடையாது.
ஆ ஓ, விமோசனம் கிடையாது.
ஆனா அதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்றேன், அதுபடி செஞ்சீங்கன்னா உனக்கு சாப விமோச்சனம் ஆயிடும்.
ஆ என்னதான் என்னதான் பரிகாரம்?
அதுக்கு என்ன பரிகாரம்னா, உன்ன மாதிரியே ஒரு அசுரனை நீ கட்டி சேர வேணும்.
ஆ ஆ
அப்படி கட்டி சேர்ந்தீங்கன்னா மூணே முக்கால் நாளிகைக்குள் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ
அந்த குழந்தை பிறந்ததும் உன்னை அம்மா என்று அழைத்தால் உனக்கு பழைய உருவம் வந்துவிடும்.
ஏ மந்திரி, டேய் எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் பழைய உருவம் வரட்டும், அப்புறம் பாரு என்ன பண்றேன்னு.
உருட்டி போடுவ.
ஆடா
அதனால தாண்டி உனக்கு இந்த கதி.
பாத்தியா, உனக்கு இன்னும் அந்த பழைய திமிரு போகல.
ஏ சாமி,
சாமி சாமி ஏதோ தெரியாம சொல்லிட்டு சாமி.
நான் இந்த பரிகாரம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்களா வாயா. இந்த ஆம்பளைங்க மேல நல்லா நெட்டா நல்லா ஒன்றும் நெகு நெகுன்னு இருந்த என்ன இப்ப மேடு பள்ளமாக்குது.
டேய் கையை எங்கடா வைக்கிற?
அப்புறம் பார்த்தா என்னமே இலசனி அடங்குது.
கையை எங்கடா வைக்கிற?
இந்த கையை எங்க வேணா இருப்பேன் உனக்கு என்ன?
அப்படி கட்டி சேர்ந்தீங்கன்னா மூணே முக்கால் நாளைக்குள்ள ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ
அந்த குழந்தை உன்னை அம்மான்னு அழைத்தால் உனக்கு பழைய உருவம் வந்துவிடும்.
ஆ பழைய உருவம் வந்துடும்.
ஆமா, அப்படி பழைய உருவம் வந்தாலும் அந்த அசுரனை நீ மடிச்சிட்டீன்னா உனக்கு பழைய யானை பலம், பலம் எல்லாம் அவனோட பலம் அத்தனையும் உனக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆ ஆ அதாவது என்ன போல ஒரு சூரனை கட்டி சேர்ந்தா மூணே முக்கால் நாளைக்கு ஒரு குழந்தை
ஆமா.
ஒரு குழந்தை பிறக்கும்.
பிறக்கும்.
ஆ
அந்த குழந்தை ஒன்னு அம்மான்னு கூப்பிட்டா எனக்கு பழைய உருவம் வந்துடும்.
ஆ
அந்த சூரன் நான் கொன்னுட்டேன்னா அவனுடைய பலம் எனக்கு வந்துன்னு சொல்றீங்க.
ஆ ஆமா, எல்லா பலமும் உனக்கு வந்துடும். பழைய படிக்கு நீ பழைய அசுரனா இந்த வனாந்தரத்துல சுற்றி திரியலாம்.
ஆ ஆ சாமி, நீங்க சொல்வது என்னமோ வாஸ்தவம் தான்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த வனாந்தரத்துல நான் அந்த மாதிரி ஒரு சூரன் எங்க தான் போய் தேடுறது?
ஆ ஆ ஆ
அம்மா கேக்குறாங்க, அவனை எங்கன்னு போய் தேட்ட முடிக்கிறாங்க.
ஆ ஆ எனக்கு என்ன வேலை?
ஏசாமி உனக்கு என்ன வேலை? ஆ நீ தான் குசல கூதியாச்சு. அவன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்.
அம்மா மதன ரூபி, அதுக்கு நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
ஆ
அத்தான் நான் இருக்கிறேன்ல, நீ இங்கேயே இரு.
அம்மா கூ
ஆ ஆ
நான் போய் அவனை கூட்டிகிட்டு வந்து
அவனை கூப்பிட்டு வந்து உனக்கு கூத்து விடுவாரு.
ஆ ஆ
உங்ககிட்ட காட்டுறேன். நான் தூரமா இருந்து இவன் தான்னு காட்டுவேன். மத்ததெல்லாம் நீ தான் பாத்துக்கணும்.
சாமி, நீ கூட்டத்தை மட்டும் காட்டுங்க, மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, போலாமல்ல.
ஆ.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. நாராயண நாராயண.